வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். என்னடா வந்ததுமே எடுத்ததுமே ஒரு சோக பாட்டுல ஆரம்பிக்கிறானேன்னு பாக்குறீங்களா? அதாவது வாழை படத்தை பார்த்தது வந்ததுல இருந்து சரி அது கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு பாட்டு தேடிட்டு இருந்தேன். கடைசியில இந்த பாட்டு தான் கிடைச்சது. ரொம்ப நல்லாவா இருந்தது. அதனால சும்மா ஜஸ்ட் பாடி பார்த்தேன். நல்லா இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிருங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோல வாழை படத்தை பத்தின சில காரியங்களை தான் பார்க்க போறோம். இது வந்து விமர்சனம் கிடையாது. வாழை படத்துல நடக்கிற சில சுவாரஸ்யமான விஷயங்கள், அதே போல அந்த படத்தை வந்துட்டு எப்படியாச்சும் ஒரு ஜாதி படமா மாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வன்ம குடோன்கள் வந்துட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த படத்து மேல வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்க. அதை பத்தியும் இந்த படம் மக்களுக்கு எந்த மாதிரியான மக்கள் இதை ரசிக்கிறாங்க, இந்த படத்தை எந்த மாதிரியான மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ண ஒரு உற்சாகமா இருக்கும். வாழை படத்தை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் maariselvaraj அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த என்ன சொல்ல வந்தாரோ அதை ஒரு துளி கூட காம்ப்ரமைஸ் இல்லாம முழுக்க முழுக்க கமர்ஷியல் எலிமெண்ட் வைக்காம தெளிவான பார்வையில அந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த அப்படி இப்போ உருவாக்கின படம் வழக்கமா சில இந்த மாதிரி அவார்டு படங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு தோய்வு நமக்கு இருக்கும். அது வந்துட்டு அந்த அவார்டு படத்தை ரசிக்கிறவங்க மட்டும்தான் அதை பார்க்க முடியும். நம்ம போன்றவர்கள்லாம் சினிமாவை ரசிக்கிறவங்க எல்லாம் அதை கொஞ்ச நேரம் நமக்கு அந்த தோய்வு ஏற்பட்டுரும். அந்த வகையில எடுத்துக்கிட்டாலும் கூட இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு சிறு தோய்வு கூட வராம நம்மளை அப்படியே அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்குன்னு சொல்லிட்டு அடுத்த சீனுக்கு நகர்த்திட்டே போயிட்டு இருப்பார். குறிப்பா இந்த படத்தோட ஒளிப்பதிவை சொல்லணும். இந்த ஒளிப்பதிவு வந்துட்டு ரொம்பவே அழகா பண்ணியிருக்கிறாங்க. அந்த லாங் ஷாட்ல ஒயிட் ஷாட் வைக்கிறதெல்லாம் அந்த இந்த ஒளிப்பதிவே நம்மளுக்கு படத்தை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துல இருக்கிற நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். இந்த படத்தை வந்துட்டு எந்த மாதிரி மக்கள் இதை புரிஞ்சுக்க முடியும், எந்த மாதிரி மக்கள் வந்துட்டு இதை முழுக்க முழுக்க ரசிக்க முடியும், முழுக்க முழுக்க இதை வந்துட்டு உணர்ந்து அந்த படத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு சிட்டில வந்துட்டு பொதுவா வழக்கமா born born with silver spoon, born with golden spoon இந்த மாதிரி வந்துட்டு இவங்க பெரிய இடத்துல பிறந்து பெரிய இடத்துல வளர்ந்து இவங்க வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்கள் என்னன்னா இந்த மாதிரி வயக்காட்டுல விளையாடுறது, ஒரு ரோட்ல பம்பரம் விளையாடுறது, கோலி விளையாடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் செய்யாம காம்ரேடு ஸ்கூல்லையும் பெரிய பெரிய கான்வென்ட்லயும் படிச்சு வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு கார்லயும் கா ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு கார்லயும் போயிட்டு வந்துட்டு இருக்கிற பசங்களுக்கு இந்த படம் வந்துட்டு ஒரு துளி கூட கனெக்ட் ஆகாது.
ம- ஏதோ ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு, அஹ் பொதுவா ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு, அந்த படத்தை அப்படியே பார்த்து ரசிக்கலாம்னு சொல்லி ரசிப்பாங்க. ஆனா அஹ் இந்த படத்தை அனுபவிச்சு உணர்ந்து ரசிக்கிறது வில்லேஜ்ல பிறந்த, வில்லேஜ் லைஃப்ல இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச இந்த மாணவர்கள், இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கேட்டகரியில இருக்கிற பசங்க இன்னைக்கு வாழை படத்தை மிகப்பெரிய அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. எல்லா கிராமத்துக்கும் ஒரு வேலை இருக்கும். இந்த கிராமத்துல இந்த பிசினஸ் தான் அதிகமா இருக்கு, அது தொடர்பா ஒரு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கும். இப்ப திருப்பூர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பனியன் கம்பெனிங்க நிறைய, அந்த துணி பிசினஸ்ல நிறைய, நூல் கடை பிசினஸ்ல நிறைய இருக்கும். அது சம்பந்தமா நிறைய ப்ரெஷர் கொடுத்து வேலை செஞ்சிருப்பாங்க. அது போல ஈரோடு எல்லாம் பாத்தீங்கன்னா ஈரோடு அந்த பக்கம் எல்லாம் இதுதான் இருக்கும். அஹ் கோயம்புத்தூர், நீங்க கரூர் பக்கம் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விவசாயம் அளவுக்கு அதிகமா விவசாயம் இருக்கும். அஹ் இப்படி வந்துட்டு நீங்க வந்துட்டு வேலூர், ஆம்பூர், திருப்பத்தூர் அந்த பக்கம் எடுத்தீங்கன்னாலும் ஆஹ் இந்த பக்கம் எல்லாம் அதிகமா பாத்தீங்கன்னா தோல் மண்டிங்க வியாபாரம் நிறைய இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய விவசாய நிலங்கள் அதிகமா இருக்கிறதுனால நிறைய விவசாயங்கள் நடக்கும். இந்த பக்கம் எல்லாம் நிறைய விவசாயங்கள் நடக்கும். எப்படின்னா ஒரு பக்கம் வாழை பயிர் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் இந்த மாதிரி தென்னந்தோப்பு இருக்கும், இன்னொரு பக்கம் வந்துட்டு பருத்தி பயிர் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் வேலை செய்யறதுக்கு வந்துட்டு அங்க பக்கத்துங்கள்ல இருக்கிற கிராம மக்களை வந்துட்டு தான் கூட்டிட்டு வருவாங்க. அஹ் இந்த இந்த வேலைங்களை ஏன் செய்ய போறாங்கன்னா அந்த கிராமங்கள்ல அளவுக்கு அதிகமா இருக்கிற வறுமை, இந்த வறுமைக்காக அஹ் குழந்தை குட்டிங்களோட போயிட்டு வேலை செய்வாங்க. நாங்க சின்ன வயசுல வளர்ந்த பக்கம்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கரும்பு வெட்டுவாங்க. கரும்பு வெட்டி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வந்துட்டு நாங்க தலையில சுமந்து வந்து நாங்க அந்த டிராக்டருக்கு ஃபில் பண்ணுவோம். இல்லைன்னா அந்த அந்த கரும்பு ஆலை இருக்கிற இடத்துல வந்துட்டு நாம வந்துட்டு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர்ல இருந்து நம்ம அஹ், தலை மேல சுமந்து வந்து அங்க அந்த இடத்துக்கு போடணும். இல்ல அதை மில்லுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னா அதே ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துல தான் கரும்பு டிராக்டர் நிற்கும். அந்த டிராக்டர் லாரி எல்லாம் நிற்கும். அங்கத்துல இருந்து நம்ம கரும்பு தோட்டத்துல இருந்து அதே ரோட்ல தான் நடந்து வந்து சில ஆறுகளை கடந்து அஹ், சில வரப்புகளை கடந்து நம்ம வந்துட்டு எடுத்துட்டு வந்து அந்த டிராக்டர்ல ஏத்துவோம். ஏத்தும் போது அது வந்து அந்த அளவுக்கு ஒரு பெயின்ஃபுல்லான லைஃபா இருக்கும். நமக்கே ஒரு அந்த பயம் வரும், சாட்டர்டே சண்டே வேணா நம்மளுக்கு கரும்பு வெட்ட கூட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூலுக்கு போகவும் விருப்பம் இருக்காது, அது வேற விஷயம். ஸ்கூலுக்கு போகவும் அந்த அளவுக்கு நம்ம அஹ், போகணுமா அப்படின்ட்டு தான் போவோம். ஆனா அஹ், அதையும் மீறி லீவ் நாட்கள்ல இந்த மாதிரி வேலைக்கு போவோமா அப்படின்ற ஒரு பயமே அதிகமா இருக்கும். நம்மள விளையாடுற நேரத்திலயும் சரி, மற்ற எந்த காரியங்களும் செய்யற நேரத்திலயும் நம்ம வந்துட்டு கரும்பு வெட்டணும், கரும்பு சமைய சுமக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தை க- இந்த படத்துல வந்துட்டு மிக தெளிவா காட்டியிருக்கிறாரு. ஆஹ் அது ஒரு ஒருத்தருக்கும் தன்னோட லைஃப்ல அதை கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த படத்தை அவரு அவ்வளவு பர்ஃபெக்ட் ஃபுல்லா கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம்.
இது வந்துட்டு இப்பேற்பட்ட படத்தை அவரு ஆரம்பத்திலேயே அவர் அந்த டிஸ்கிளைமரை போட்டுறாரு. இந்த படம் வந்து என்னோட லைஃப்ல நடந்த சம்பவங்கள்ல ஒரு சம்பவத்தை அதை நரேட் பண்ணி இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி டிஸ்கிளைமர்ல போட்டுருவாரு. அதனால இந்த கஷ்டங்களை அனுபவிச்ச ஒருத்தனால மட்டும்தான் அந்த படத்தை அந்த அளவுக்கு தெளிவாகவும் அந்த அளவுக்கு நமக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி நம்ம உணர்ச்சிகளை வெளியில கொண்டு நாமளே மறந்து போயிருப்போம். இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நாமளே மறந்து போயிருப்போம். அதை அப்படியே வெளியே கொண்டு வர அளவுக்கு ஒரு படத்தை கொடுத்துட்டாரு. லாஸ்ட்ல கடைசியில அந்த கிளைமேக்ஸ்ல வந்துட்டு நம்ம அதுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லைன்னு சொல்லலாம். அந்த இழப்பை வந்துட்டு அவரு எப்படி அதை ஃபேஸ் பண்றாரு, அந்த வறுமைய சில படங்களை வந்துட்டு சாதாரணமா காட்டிரும், அழுகாட்சி மூவி இது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அதுல எதுக்கு எடுத்தாலும் அழுந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் அது ஒரு பிரச்சனையிலேயே ஓடிட்டு இருக்கும். அப்படி இல்லாம இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அழகா காமிச்சிருக்கிறாரு. கடைசியில வந்துட்டு லாஸ்ட்ல இந்த அந்த இவரு காட்டின அந்த எல்லா காட்சிகளுக்கும் உயிரை கொடுத்தது என்னன்னா சந்தோஷ் நாராயணன் அவர்களோட மியூசிக். அந்த மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் நாம லாஸ்ட்ல அந்த அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பாட்டு ஒண்ணு வரும் பாருங்க, அந்த பாட்டு தாங்க கிளைமேக்ஸ்ன்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃப்ல எல்லாம் அப்படியே டைரக்டா கிளைமேக்ஸை நோக்கி தான் நகருது படம். இது அடுத்த சீன் இந்த இடத்துல இப்படிதான் போகுதுன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது. இப்போ அதே மாதிரி வந்துட்டு பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி சாங் வந்துட்டு ஒரு இடத்துல வரும். உண்மையிலேயே சொல்றேங்க, அல்டிமேட்டுங்க அல்டிமேட்டுங்க அந்த படம். அந்த பாட்டெல்லாம் நீங்க வந்துட்டு இந்த படத்துல பாத்துக்கலாம். அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டிய வந்துட்டு நீங்க மார்க் ஆண்டனி படத்துல நீங்க பாத்துருக்கலாம். ஆனா அந்த படத்துல வந்துட்டு அந்த இடத்துக்கு அந்த படத்தை கொஞ்சம் அந்த பாட்டை மாடிஃபை பண்ணி கொஞ்சம் கெடுத்து விட்டாங்கன்னு தான் சொல்லலாம். ஆனா இந்த படத்துல சரியான இடத்துல சரியான முறையில அந்த பாட்டை வச்சிருக்காங்க. டான்ஸ் இல்ல, ஒரு டப்பாங்குத்து இல்ல, எந்த ஒரு இதுவுமே இல்லாம அந்த அழகான ஒரு காதல் காட்சியில அந்த பாட்டை நரேட் பண்ணிருப்பாங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் பாட்டு. பொதுவா வந்து கிராமத்துலனாலே ஒரு ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா branded dress, branded shoe, branded T-shirt போட்டுன்னு ஒரு கெத்தா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு நல்லா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கூலிங் கிளாஸ் போட்டுன்னு அங்க இருக்கிற கேர்ள்ஸை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணுவாரு, ஃபைட் பண்ணி இம்ப்ரெஸ் பண்ணுவாரு. ஆனா இந்த படத்துல உண்மையாலுமே ஒரு கிராமத்துல ஒரு கிராமத்து இளைஞன் அவனுக்கு இருக்கிற வறுமை, அவன் அவனோட சித்தாந்தத்துல அவன் எப்படி போராடிட்டு இருக்கிறான், அந்த பிரச்சனையிலயும் இவன் எப்படி லவ் பண்ணுவான், இவங்களோட லவ் எப்படி இருக்கும், கிராமத்துல இருக்கிற ரொம்ப அழகா இருக்கும் அந்த லவ் எல்லாம். கிராமத்து லவ் வந்துட்டு இன்னைக்குதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பஸ்ல போற லவ்வும் காலேஜ் லவ்வும் இப்படி. ஆனா அன்னைக்கு இருக்கிற எயிட்டிஸ் லவ் பாருங்க, அந்த லவ் எல்லாம் இப்படிதான் இருக்கும். அவர் அவர் எப்படி இருக்காரு இயல்பா அவரு அப்படியே தான் இருப்பாரு. இந்த அம்மா எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் இருப்பாங்க. ஆனா அவங்களோட காதல் வந்துட்டு ரொம்பவே அழகா இருக்கும்.
அப்படி இந்த மருதாணி படத்துல இந்த மருதாணியே ஒரு கேரக்டரா வருது. அந்த அந்த டீச்சர் கிட்ட மருதாணி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த பொண்ணு வந்துட்டு அந்த சிவனேந்தனோட அக்கா வந்துட்டு கனிய கொடுத்த ம மருதாணியா இருக்கட்டும், இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு கேரக்டராகவே வரும். அப்ப நம்மளுக்கு நான் நம்மள அந்த இன்வால்வ் பண்ணிடுவோம். ஏன்னா இப்போ அந்த நைன்டிஸ்ல எல்லாம் நமக்கு வந்துட்டு கையில வந்துட்டு அந்த மெஹந்தி கோன் எல்லாம் வாங்க முடியாது நம்மளால. மருதாணி அரைச்சி அதை ராத்திரி வச்சு காலையில ஏஞ்சி கை செவந்திருக்கான்னு பார்ப்போம். அது ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு எல்லாருமே வச்சுக்குவோம். அது வந்துட்டு மறுபடியும் ஒரு டைம் நமக்கு சின்ன வயசுல கூட்டிட்டு போய் வந்த மாதிரி இருந்துச்சு. அது இன்னும் அல்டிமேட்னு சொல்லலாம். இன்னொன்னு என்னன்னா, கடைசியில வந்துட்டு எல்லாரும் இற இறந்ததுக்கு அப்புறம் கூட நமக்கு அது காட்டும் போது கனி இறக்கும் போது மட்டும் நமக்கு ரொம்ப மனசே பதறி போயிடுச்சு. ஏன்னா கனெக்ட் ஆயிடும், கனின்ற கேரக்டர்ல நம்ம கனெக்ட் ஆயிரும், அந்த அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். ஏன்னா அந்த லவ் அவ்வளவு அழகா இருந்தது. ஃபர்ஸ்ட் கலையரசனை நம்ம காட்டும் போதும் இந்த படத்துல வந்துட்டு கலையரசன் இறந்துருவாரு அப்படின்றத நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிட முடியுது. ஏன்னா தொடர்ந்து அவர் வர்ற படத்துல எல்லாம் இதுதான் நடக்குது. ஆனா அவரு இறக்கும் போது வந்துட்டு உண்மையிலேயே நம்மள அறியாம கண்கள் கலங்கிடுது. இதையும் கொஞ்சம் பலவீனமா இருக்கிறவங்க பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை கலங்கிடுவாங்க, அழுதுருவாங்க. இந்த படத்தை சம்பந்தமே இல்லாம ஒரு குரூப் வந்துட்டு ஒரு பார்த்தோம், ஒரு தற்கூரியெல்லாம் என்ன பேசியிருந்தான்னா, நீங்க வந்துட்டு உங்க ஆட்டை வந்துட்டு இன்னொருத்தரோட வயல்ல மேய விட்டு அடிக்கதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஒரு ஆட்டை வந்துட்டு அவுத்து ஒரு நிலத்துல விட்டோம்னா அது பில்லை சாப்பிடும். வாழை இலையோ வாழை பழத்தையோ வாழைக்காயோ சாப்பிடாது, வாழை தாரையோ சாப்பிடாது. ஏன்னா ஆடு வந்துட்டு பில்லு இந்த செடி கொடிங்களை சாப்பிடும். அப்படி இருக்கும்போது ஆஹ் ஆட்டு மேய்ச்சதுக்காக ஒருத்தனை அடிச்சுது, அடிச்சிடுறான். அந்த அடிக்கிறவன நீ இப்ப நல்லவன் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொன்னா நீ எந்த மாதிரி மனநிலைமையில இருக்கிற? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு படம் வந்துச்சு, kavandampalayamனு சொல்லிட்டு. அந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்தை பார்த்துட்டு இந்த வாழை படத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே சொல்றேன், அந்த படம் வந்துட்டு இது கூட ஒரு நூறுல அஞ்சு பர்சன்ட் கூட இருக்காது. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு அவனுங்களால எதிர்க்காம நீங்க வந்துட்டு அவங்கள வந்துட்டு பெருமையா தூக்கி விட்டுட்டீங்க. இன்ஃபேக்ட் அந்த படம் வந்துட்டு நாலு நாள் தாங்கல, நாற்பது தேட்டர் கூட தாண்டல. அப்பேற்பட்ட படத்தை பத்தி நீங்க எந்த எந்த கருத்தும் சொல்லல. அதுல சொல்லியிருக்கிற கேவலமான பெண்களுக்கு எதிரான கேவலமான கருத்தை எவனும் எதிர்க்கல. ஆனா இவர் தன்னோட வலிகளையும் நான் அனுபவிச்ச வலிகளை தொடர்ந்து சொல்லி அவர் அவரோட கருத்தை என்ன சொல்றாருன்னா, நம்ம கிராமத்துல வாழ்ற ஜனங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னு சொன்னா அது விதின்னு யாரும் நினைச்சுக்கிறாதீங்க, அது விதி கிடையாது. அப்படித்தான் காலகாலமா நினைச்சிட்டு வராங்க. ஆனா அதுக்கு யாரோ ஒருத்தன் வேலை செய்யறான், இங்க உனக்கு நடக்கிற கொடுமைக்கு யாரோ ஒருத்தன் காரணமா இருக்கான் அப்படின்ற விஷயத்த மிக தெளிவா பதிய வச்சிருக்காரு. இந்த படத்திலேயே அந்த ஒரு ரூபாய் தான் பெரிய ரோலே பண்ணுது. இந்த ஊருக்காரங்க கூலி வேலை செய்யும் போது ஒரு ரூபாய் விட அந்த வாழைத்தாருக்கு இன்னும் ஒரு ரூபாய் அதிகமா சேர்த்து கொடுங்கன்றதுதான் அவங்க செஞ்ச தப்பு. அதனால அவர் ஒரு லாரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருந்தா இந்த ஆக்சிடென்ட் நடந்து நடந்திருக்காது. அவர் லாரி அரேஞ்ச் பண்ணி கொடுக்காம இருந்ததுனால, அவர் அந்த வாழைத்தாறு லோடு மேல போனதுனாலதான் இவங்களுக்கு ஆக்சிடென்ட் நடக்குது.
அப்போ நமக்கு நடக்கிற அசம்பாவிதங்களுக்கு, நமக்கு நடக்கிற கொடுமைகளுக்கு யாரோ ஒருத்தன் மறைமுகமா காரணமா இருக்கான் அப்படின்றதுதான் மிக தெளிவான கருத்தா இந்த படத்துல மாரி செல்வராஜ் அவர்கள் வச்சிருக்காரு. அவரோட வழிகளை அவரோட அவருக்கு தகுந்த ஸ்டைல்ல அவர் சொல்லியிருக்கிறார். இதை ஏத்துக்க மனசு இருந்தா ஏத்துக்கங்க மிஸ்டர் தற்குறிங்களா, ஏத்துக்க மனசு இல்லைங்கன்னா எரிஞ்சு சாகுங்க. இதுக்கு யாருமே பொறுப்பாக முடியாது. ஏன்னா இந்த படம் ஏல இருந்து பில இருந்து C A C D E F G H வரைக்கும் எல்லா செக்டார்லயும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. ஏன்னா இந்த படம் அந்த அளவுக்கு கனெக்டிவிட்டியா இருக்குது. எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸ் இவங்க வந்துட்டு அருமையா அதை கனெக்ட் பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கு. இவரோட சித்தாந்தத்தையும் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் அதுல நல்ல யூஸ் பண்ணியிருக்கிறாரு. எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப நெருடலா இல்லாம, ரொம்ப அறிவுரை சொல்ற மாதிரி இல்லாம, ரொம்ப அழுகாட்சியா இல்லாம மிக தெளிவா சொல்லியிருக்காரு. அதனாலதான் இந்த படம் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கனெக்டிவிட்டியா இருக்கு. ஆஹ் இது மாதிரி நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகணும் தமிழ் சினிமால. அப்பதான் தமிழ் சினிமாவோட தரமே உயரும். இந்த படத்துல நடிச்சிருக்கிற எல்லாருக்கும் அவார்டு கண்டிப்பா உறுதியாகும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, இந்த படத்துல சிவனேந்தனுக்கு நண்பனா வர்ற சேகர், அவனோட அலப்பறைகள் பயங்கரமா இருக்கும் இந்த படத்துல. நீங்க அந்த படத்துல பயங்கரமா ரசிக்கக்கூடியதா இருக்கும். அந்த ப லாஸ்ட்ல அவன் அந்த அவனோட நண்பன் அந்த சேகரை வந்து இறக்கும் போது நமக்கு நம்மளே அறியாம கண் கலங்கும். ஏன்னா முக்கியமான கேரக்டர் இந்த படத்துக்கு மிக முக்கியமான கேரக்டர் அந்த சேகர்ன்றவர். நீங்க பாருங்க, இவர் வந்துட்டு ரஜினி ரசிகர், அவர் கமல் ரசிகரா இருப்பாரு. அடிக்கடி அவங்களுக்குள்ள ஒரு கிளாஷ் வரும், நல்ல சுவாரஸ்யமா இருக்கும். அதெல்லாம் நீங்க பாருங்க. நம்ம மலர் டீச்சரை ரசிச்சதுக்கு அப்புறம், ரெக்க படத்துல கண்ணம்மா டீச்சரை ரசிச்சதுக்கு அப்புறம் மிக மிக முக்கியமான ஒரு டீச்சரா இதுல நடிச்சிருக்கிற பூங்கொடி டீச்சர் இருக்கிறாங்க. நீங்க போய் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நீங்க ரசிக்கக்கூடிய விதமா ஒரு இடத்துல வந்து தொய்வு இல்லாம இந்த படம் வந்துட்டு கண்டிப்பா இருக்கும். நான் இன்னொரு தடவையும் இந்த படத்தை பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருக்கு. கண்டிப்பா இந்த வாரத்துல டைம் கிடைச்சா இன்னொரு டைம் இன்னொரு தடவையும் இந்த படத்தை போய் பார்த்துருவேன். அடுத்து இது போல ஒரு நல்ல படம் வந்துச்சுன்னா அந்த ரிவ்யூவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.